ஔவையார் எழுதிய மூதுரை, அதில் படித்துவிட்டு கடைசியாக இரண்டு பக்கங்களை படித்தேன். அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், இந்த கடவுள் பற்றி தான். உனக்குள்ளேதான் அந்த இறைவன் இருக்கிறார் என்பதுதான். அது நன்றாக விளக்கமாக இருக்கிறது. அதை பற்றி நான் காணொலியில் சொல்லும் பொழுது அந்த வாசகங்களை வைத்து நான் சொல்கிறேன். சிவம் என்பது உனக்குள் இருப்பதுதான். அது சிவவாக்கியர் சொன்னது. அதுபோலவே திருமூலரும் உள்ளம் பெருங்கோயில் என்கிறார், ஊன் உடம்பை ஆலயம் என்கிறார், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் என்கிறார்கள், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் என்கிறார்கள், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே என்கிறார். அந்த மணி விளக்கு என்பதே ஒளிதான். அருட்பெருஞ்சோதியும் அவர் சொல்றார், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்பது. இதெல்லாம் அவர்கள் சொன்ன விஷயங்கள் தான். ஆனாலும் இன்று மக்கள் கல்லையும் மரத்தையும் எதையெல்லாம் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அதுதான் கடவுள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஔவையாரோ அந்த மூதுரையில் மூன்று வரிகள் இருக்கும், நாலாவதில் அது சிறியதாக இருக்கும். அதை மீண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்கு நினைத்திருந்தேன், அதை இப்பொழுது சொல்லிவிட்டேன். ஸோ கடவுள் என்பது கடந்து உள்ளே செல் என்பது யாருக்கும் புரிவதில்லை. எங்கே கடந்து எங்கே உள்ளே செல்வது? உன் உடலில் இருக்கக்கூடிய அந்த கடவுளை, உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை அறிவதுதான் அது. ஆன்மா புறத்தில் அல்ல, உடலில்தான் இருக்கிறது. அதுதான் அந்த பிரணவ சக்தி என்று நான் கருதுகிறேன். அது ஆன்மா அல்லது உயிர், இது எல்லாமே ஒன்றுதான். ஆனால் வெவ் வெவ்வேறாக அவர்கள் சொல்கிறார்கள். சற்று ஆராய்ந்தால், அதை பற்றி அதிகமாக விளக்கம் தெரிந்து கொண்டால் அவர்களுக்கே அது நன்றாக விளங்கும். எனவே அந்த மூதுரையை பற்றி அதை நான் குறிப்பிடுகிறேன். தயவுசெய்து அதை படித்து தெரிந்து கொள்ளவும். அதை ஏற்றுக்கொள்வதும் அல்லது மறுப்பதும் உங்கள் இஷ்டம்.